சிவபாலனை அடித்து கோபத்துடன் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார் சௌந்தரபாண்டி. இதனைத் தொடர்ந்து இன்றைய எபிசோடில் ஸ்கூலில் பள்ளி மாணவர்கள் சிலர் சிகரெட் பிடிக்கின்றனர். அதை ரத்னாவும் அறிவழகனும் பார்த்து விடுகின்றனர். அதை பார்த்து இருவரும் ஷாக் ஆகின்றனர். உடனே அந்த மாணவர்களை பிடித்து கண்டித்து அவர்களின் அப்பா அம்மாவை அழைத்து வர சொல்கின்றனர். இதையடுத்து சிவபாலனும் வீராவும் சண்முகம் வீட்டிற்கு வருகின்றனர். சண்முகத்திடம் வீட்டில் நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி சவுந்தரபாண்டி உண்மையை கண்டுபிடித்ததை பற்றி சொல்கின்றனர். இதை கேட்ட சண்முகம், இந்த விஷயத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ கவலைப்படாத என சொல்லி அவர்களை அனுப்பி வைக்கின்றான். இதையடுத்து சிவபாலன் மற்றும் வீரா ஆகியோர் சண்முகம் வீட்டிற்கு வந்து நடந்ததை சொல்லி சென்ற நிலையில் அவர்களை தொடர்ந்து ரத்னாவும் அறிவழகனும் சண்முகத்தை பார்க்க வருகின்றனர். அவர்கள் இருவரும் ஸ்கூலில் மாணவர்கள் சிகரெட் பிடித்ததை சொல்கின்றனர். அதை கேள்விப்பட்ட சண்முகம் அதிர்ச்சி அடைகின்றான். பிறகுதான் இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுப்பதாக ரத்னா மற்றும் அறிவழகனிடம் சொல்கின்றான். மறுபக்கம் சவுந்தரபாண்டி வீட்டில் இசக்கியின் குழந்தையை பாக்கியம் தூக்கிக் கொண்டு சவுந்தரபாண்டியன் ரூமிற்குள் வருகின்றார். குழந்தையை பார்த்ததும் சவுந்தரபாண்டி கடுப்பாகின்றார். சவுந்தரபாண்டி குழந்தையை பார்த்து, என் ரூமிற்கு இனிமே இந்த குழந்தை வரக்கூடாது என ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிடுகிறார். நேற்று வரை குழந்தையை கூடவே வைத்துக் கொண்டிருந்த சவுந்தரபாண்டி இன்று இப்படி பேசுவதால் அதிர்ச்சி அடைகின்றார் பாக்கியம். இந்நிலையில் குழந்தைக்கு அன்னம் கொடுக்கும் நிகழ்ச்சியை சண்முகம் ஏற்பாடு செய்கின்றான். அதற்காக சவுந்தரபாண்டி வீட்டிற்கு வந்து அன்னம் கொடுக்கும் நிகழ்ச்சியாக அழைக்கின்றான். ஆனால் சவுந்தரபாண்டி கோபத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன் என அடம்பிடிக்கின்றார். இப்படியான நிலையில் இன்றைய எபிசோட் முடிவிற்கு வருகின்றது. இந்நிலையில் சவுந்தரபாண்டி உண்மையை எல்லாம் தெரிந்து கொண்டு மீண்டும் பழைய மாதிரி இசக்கி மற்றும் குழந்தையிடம் கோபத்தை காட்டுகின்றார். அதனால் அன்னம் கொடுக்கும் நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன் என்றும் சொல்கின்றார். இதை எப்படி சண்முகம் சரி செய்யப் போகின்றான் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் அண்ணா சீரியலை காணத் தவறாதீர்கள்.